எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பிக் பாஸ் சீசன் 9ல் இன்றைக்கி காலையில் ப்ரொமோ முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு இப்போ லைவ்ல ஒரு விஷயம் நடந்துட்டு இருந்துச்சு. ரொம்ப ஒரு மாதிரியான இரிட்டேட்டபிளான ஒரு விஷயம். இது எப்படி வந்து ஒரு விளையாட்டுத்தனமாக நம்ம கடக்கிறது அப்படிங்கிறது தெரியல. வினோத்துக்கும் திவாகருக்கும் ஒரு வாக்குவாதம் நடந்துட்டு இருந்தது. ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு வாக்குவாதம் இருந்துச்சு. ஏதோ சாப்பிட்றத பற்றி வந்து திவாகர் உட்காந்து வடை சட்டியை போட்டு நக்கறான், வடை சட்டியை போட்டு நக்கி நக்கி திங்கிறான், சிக்கனை போட்டு நக்கி நக்கி திங்கிறான், வடை சட்டியை போட்டு நக்கி நக்கி திங்கிறான், வடை சட்டி வாயன் தான் இந்த வினோத் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி, ஏதோ ரெண்டு பேரும் கிண்டல் பண்ணி நிற்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க, சோறு திங்கிறத பற்றி ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க, இந்த ஆள் ஏதோ சோறு திங்கிறத பற்றி ஏதோ பேசி ரெண்டு பேத்துக்குள்ளே வாக்குவாதம் வருது. அதெல்லாம் ஒரு பக்கத்தில் நியாயம் இருக்குது. ஆனால் அந்த தள்ளி விடுறது இருக்குல்ல, பேசிகிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்க வினோத் வந்து அதை சாதாரணமாக எடுத்துக்கிறாப்புல, அது தெரியுது நமக்கு. அந்த இந்த ஆள் சீரியஸ்னஸாக எடுத்துக்கூடாதுங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து வினோத் வந்துட்டாப்புல. இதே இடத்துல வேறு எவங்கிட்ட போய் வந்து திவாகர் பண்ணினாலும் பொழந்திருப்பாங்க. 10 வாட்டி 15 வாட்டி தள்ளி விட்டார் திவாகர். தள்ளி விடும் போல வடை சட்டி வாயன் வடை சட்டி வாயன்னு சொல்லிட்டு திவாகர் கிண்டல் பண்ணுறாரு வினோத், வினோத் கிண்டல் பண்ணுற திவாகர்னா வாய் வாயாக தான் இருக்கணும். அதை தாண்டி ஒரு கை மாதிரி வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதே வேற யாராக இருந்தாலும் கண்டிப்பாக கை கலப்புக்குள்ளே கொண்டு வந்திருப்பாங்க. அதுதான் கன்ஃபார்மாக நடந்திருக்கும். ஆனால் இது பண்ண விஷயம் சரி கிடையாது. பேசுகின்ற வார்த்தை தொனி எல்லாமே திவாகருக்கு மாறுது. வினோத் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே வரும்போது மட்டும்தான் இது மாறுது. என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த என்ன சொல்கிறது, பிஹேவியர் அப்படிங்கிற வார்த்தை, அப்புறமேட்டு இந்த தகுதி தராதரங்கிற வார்த்தையெல்லாம் வந்து வினோத்துக்கிட்ட தான் நிறைய வந்து வினோத்துக்கிட்ட பேசும்போது தான் அந்த மாதிரியான வார்த்தைகளை வந்து அழுத்தமாக திவாகர் பயன்படுத்துறாரு. இதோ ஒரு விஷயம் மைண்டுக்குள்ள ஓடிட்டே இருக்குது. நிறைய இன்டர்வியூவில் வந்து அதுக்கப்புறம் நான் யூடியூப்பில் பல பேர் வந்து மென்ஷன் பண்ணி ட்விட்டர்லாம் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அப்போ தான் நான் பார்த்து கவனித்தேன். இவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மாதிரி ஆட்களை நான் பேசக்கூடாது. ஜிபி முத்துவை பற்றி ஒரு வாட்டி வந்து யாரோ ஒருத்தங்க கேள்வி கேட்டாங்க. அதுக்கு திவாகர் என்ன சொன்னா அப்படின்னா, அவங்கெல்லாம் நம்ம தகுதிக்கு உண்டான ஆட்கள் கிடையாது, நம்ம அவங்கள பற்றிலாம் எதுக்கு பேசணும்னு சொல்லிட்டு வைரல் ஆகிறதுக்காக பேசுன மாதிரி கிடையாது. அந்த ஸ்க்ரீன்லேயே வெளியே போயிட்டு தனியாக உட்காந்து பேசிட்டு இருந்தார். தெரியாமல் பேசுகிற மாதிரி இல்லைங்க, தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு பேசுகிறாங்க. ஜிபி முத்து வந்து தான் பண்ணுற காமெடித்தனம் எல்லாமே அவருக்கு தெரியும். அதனால ஜிபி முத்து வளர்ந்தாப்புல, வருமானம் பண்ணாப்புல. அவர் வளர்ந்த விதம் தவறாக இருக்கலாம். ஆனால் அந்த வளர்ந்த விதத்து மூலமாக வந்த வருமானத்தை வச்சு அவர் பண்ணுகின்ற விஷயம், அவர்கிட்ட இருக்க ஒரு சில தெளிவுகள் இருக்குல்ல, அந்த தெளிவு யார்ட்டையும் கிடையாது. அவரோட ஃப்ரெண்டோட குடும்பத்து உட்பட எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு, அவரோட குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு, தன் வீட்டுக்கு தகுந்த எல்லா விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு அந்த மனுஷன் பண்ணிட்டு இருக்கார்ல, அதுதான் ஒழுங்கான வளர்ச்சி. தன்னை பற்றி மட்டுமே திங்க் பண்ணிட்டு இருக்கிற அந்த ஒரு ஆட்டிடியூட் இருக்குல்ல, அது வேறு. ஜிபி முத்துவோடைய அந்த பேப்பர் படிக்கும்போது இருந்த அந்த ஒரு இன்னோசன்ஸ் இருந்துச்சுல்ல, அந்த பேச்சில் கெட்ட வார்த்தையெல்லாம் பேசிட்டு கிடந்தா கூட அதில் ஒரு சின்ன இன்னோசன்ஸ் இருந்தது அவர்கிட்ட. அது வந்து அந்த லெட்டர் படிக்கிற விஷயம் வந்து ஒரு வைரல் ஆச்சு, அது மூலமாக போச்சு. நீ ஒரு தர்பூசணி பழத்தை வச்சு வைரல் ஆகிட்டு இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கிறது, அதே மாதிரி இஷ்டத்துக்கு இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஓவர் ஆட்டிடியூடில் நடந்துக்கிறது நல்லவான விஷயம் தெரியாது. அதை தள்ளி விடும்போது எல்லாரும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எஃப்ஜேவாக இருக்கட்டும், இல்லை வந்து விக்ரம் ஆகட்டும், எல்லாம் கவனிச்சாங்க. இது வந்து வார்த்தையில் பேசிகிட்டு இருக்க வரைக்கும் ஓகே தான். ஆனால் அதையும் தாண்டி இந்த மாதிரி வந்து கை வைக்கிறது, தள்ளி விடுறது, இந்த மாதிரி விஷயம் பண்ணுறது சரியான விஷயம் இல்லை அப்படிங்கிறத 3 பேரும் பேசிக்கிட்டாங்க. அது கரெக்டாக நடக்குது. கண்டிப்பாக விஜய் சேதுபதி இந்த கேள்வி கேட்பாருன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
1000 வாட்டி கிட்டத்தட்ட ஒரு 50 வாட்டிக்கு மேலே சொல்லிப்பார். வடை சட்டி போட்டு நக்கறான், பயங்கரமாக நக்கறான், வடை சட்டி வாயேன். அதாவது திவாகருக்கு வந்து ஏதோ ஒன்று தாங்க வந்து கிளிக் ஆகும். ஏதோ ஒரு விஷயம் பண்ணும்போது அதை வந்து அந்த ஆளுக்கு அதுதான் வந்து கண்டென்ட்னு நினச்சிக்கிட்டு திரும்ப திரும்ப அதை பேசிட்டு வடை சட்டி நக்கறான் நக்கறான் நக்கறான்னு நக்கறதை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு அதுவே என்னடா இந்த ஆளுக்கு வேறு எதுவுமே தெரியாதா, தெரியாதனமாக நம்ம ஓட்டு போட்டு உள்ள வச்சுருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி சில டைம் வந்து தோணுது. சில விஷயத்தை தெளிவுபடுத்திக்கணும். நான் என்ன நினச்சேன், திவாகர் உள்ளுக்குள்ளே வந்துட்டு சில விஷயங்களை தெளிவாய்ப்பார்னு நினச்சேன். பட் ஆனால் சில ஆங்கிளில் பார்க்கும்போது தெளிவு ஆகிறதுக்கான அந்த வாய்ப்பு கம்மியாக இருக்கும் போல் தோணுது. வெளியே வந்ததுக்கப்புறமேட்டு நான் தான் பிக் பாஸே ரன் பண்ணேன், விஜய் சேதுபதியெல்லாம் எங்கே ரன் பண்ணார் அப்படிங்கிற வார்த்தை திவாகர் வாயிலேருந்து வரலினா நம்ம வந்து நம்ம பேரையே மாற்றிக்கலாம். அந்த அளவுக்கு பயங்கரமாக உருட்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நடக்கட்டும். உங்களுக்கு என்ன தோணுச்சு? நீங்கள் லைவ்ல இந்த மாதிரி கண்டென்ட் நடக்கும்போது ஒருத்தன் வந்து ஒரு ஆளை வந்து தள்ளி விட்றாரு. சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருக்கும்போது தள்ளி விடலாம், ஒரு வாட்டி விளையாட்டுக்கு சும்மா தள்ளி விடலாம். தள்ளி விட்டுக்கிட்டே இருந்தாருன்னா என்ன அர்த்தம்? அப்போ உனக்கு ஏதோ ஒரு வன்மம் அந்த ஆள் மேலே இருக்குன்னு தானே அர்த்தம். வினோத்துக்கு வந்து திவாகர் மேலேயும் வன்மம் இருக்குது. ஆனால் அந்த வன்மத்தை காட்டுறது இப்படி தள்ளி விட்டு காட்டலையே, வாயில் தானே காட்டுறியா, நீ வாயில் தானே காட்டணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு எழுதுங்க, பேசிக்கலாம்.